என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
மார்ச் 24ஆம் தேதி. இன்றைய தியானத்தின் தலைப்பு பெரிய பொல்லாங்கு. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஆதியாகமம் 39ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் முதல் 10ஆம் வசனம் வரை. பெரிய பொல்லாங்கு. தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி? ஆதியாகமம் 39:9. மேய்ப்பு தொழில் ஒன்றை மட்டுமே அறிந்த யோசேப்புக்கு வீட்டு விசாரணைக்காரன் என்ற பொறுப்பு கொடுக்கப்படுகிறது. யோசேப்பின் நிமித்தம் போத்திபார் வீட்டில் கர்த்தரின் ஆசீர்வாதம் இருந்தது. அந்த ஆசீர்வாதமான சூழலில் யோசேப்புக்கு சோதனை. சோதனையை தொடர்ந்து துன்பம் வந்தது. யோசேப்பு அழகான ரூபமும் சௌந்தரியமான முகமும் உள்ளவனாயிருந்தான். அதுவே போத்திபாரின் மனைவி சோதனைக்குட்பட மூல காரணமாயிருந்திருக்கலாம். பல சமயங்களில் அழகு ஆபத்தை உண்டாக்கி விடுகிறது. அப்படியே இங்கு போத்திபாரின் மனைவி யோசேப்பை தன் இச்சைக்கு இணங்குமாறு வற்புறுத்துகிறாள். நித்தம் நித்தம் அவள் இப்படி செய்கிறாள். யோசேப்பு சரியான பதிலை சொல்கிறான். இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உட்பட்டு தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்வது எப்படி? ஒரு வகையில் அந்த பாவம் போத்திபாருக்கு விரோதமான பாவம்தான். அவனுக்கு தெரியாமல் அதை செய்து தப்பித்து கொள்ளவும் முடியும். ஆனால் யோசேப்பு அதை தேவனுக்கு விரோதமான பாவம் என்று சொல்கிறான். அதுதான் உண்மை. எந்த பாவமானாலும் முதலாவது அது தேவனுக்கு விரோதமான பாவமே. மனம் திருந்திய மைந்தன் என்ன சொல்கிறான்? பரத்துக்கு விரோதமாகவும் உமக்கு முன்பாகவும் பாவம் செய்தேன் என்கிறான். தாவீதோ, தேவரீர் ஒருவருக்கே விரோதமாக நான் பாவம் செய்து உமது கண்களுக்கு முன்பாக பொல்லாங்கானதை நடப்பித்தேன் என்று அறிக்கையிடுகிறான்.
நாம் செய்யும் எந்த பாவமானாலும் அது தேவனுக்கு விரோதமானது என்ற உணர்வும் பயமும் நமக்கு இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மனுஷர் பார்த்தாலும் பார்க்காவிட்டாலும் பாவம் செய்யோம். தேவன் எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலையிலும் நம்மை கண்காணிக்கிறார் என்ற எண்ணம் நமக்குள் இருக்குமானால் பாவத்தை விட்டு விலகி விடுவோம். இன்றைய சூழலில் நம் சமுதாயத்தில் இத்தகைய சோதனைகள் பெரும்பாலும் பணிபுரியும் அலுவலகங்களில் ஏற்படுகின்றன. பொதுவாக இத்தகைய பாவத்தை தூண்டுபவர்கள் ஆண்களாகவே இருப்பார்கள். இன்றோ பெண்கள் பாலியல் தவறுகள் செய்வதிலும் சமத்துவம் பேணுகின்றனர். அதனால் குடும்ப வாழ்வு குலைந்து போகுமே என்று அவர்கள் அஞ்சுவது இல்லை. இது இச்சையடக்கம் இல்லாததால் வரும் கேடு. இதை தவறு என்றும் பாவம் என்றும் கருதாத போக்கு இளைஞர்களுக்குள் உருவாகி வருவது மிகவும் வருந்தத்தக்கது, கண்டிக்கத்தக்கது. இதை குறித்து வீடுகளிலும் சபைகளிலும் பெரியோர் கண்டித்து உணர்த்துவது அவசியம். இத்தகைய பாவங்கள் தடுக்கப்பட வேண்டுமானால் ஆண் பெண் இருபாலரும் மிகுந்த முன்னெச்சரிக்கையுடன் சற்றே விலகி அளவாய் பழக வேண்டும். கற்பு நெறி பிறழ்வு தொடர் துன்பங்களை தரும். இப்பாவத்தை வெல்வதே பரிசுத்தம். கற்பு நெறி பிறழ்வு தொடர் துன்பங்களை தரும். இப்பாவத்தை வெல்வதே பரிசுத்தம். ஜபம். பரிசுத்த தெய்வமே, பரிசுத்த வாழ்வு வாழ தக்க உறுதியான உள்ளத்தையும் இச்சையடக்கத்தையும் தாரும். ஆமேன்.